அனைவருக்கும் வணக்கம். சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சுக்ரீஸ்வரர் கோவில் திருப்பூரில் இருக்கு. திருப்பூரிலிருந்து ஊத்துக்குளி செல்லும் சாலையில எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சர்க்கார் பெரிய பாலத்தில் இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் இருக்கு. ராமாயண காலத்தில் ஸ்ரீ ராமனுக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாக தல புராணம் சொல்லுது. இந்த கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல தனியா ஒரு சிறப்பு இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். வீடியோக்குள்ள போகலாம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுக்ரீஸ்வரர் கோவிலுடைய முக்கிய சிறப்புகள் என்ன அப்படின்னா பொய் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கோவில் மேல் கோவில் கொண்ட ஒரே தலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்ரீஸ்வரர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்ததற்கு சான்றாக இந்த ஆலயத்தில் அர்த்த மண்டப சுவரில் சுக்ரீவன் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யக்கூடிய புடைப்பு சிற்பம் இருக்கு. இத்தல இறைவன் குரக்குத்தளி ஆடுடைய நாயனார் என்றும் அழைக்கப்படுறாரு. தற்போது இந்த தலம் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவிலாகும். அது மட்டும் இல்லாமல் சமய குரவர்களுள் ஒருவரான சுந்தரர் பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலம் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கோவிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் ஆண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு தான் இங்கு காணப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சுக்ரீஸ்வரர் லிங்க வடிவில் எழுந்தருளியிருக்காரு. வலதுபுறம் ஆவுடை நாயகியாக அம்மன் தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாங்க. சுற்று பிரகாரங்களில் கன்னி மூல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர் சன்னதிகளும் எந்த சிவன் கோவில்களிலும் இல்லாத சிறப்பாக கருவறைக்கு நேர் எதிரே பத்ரகாளி அம்மன் சன்னதியும் இருக்கு. மேலும் இந்த கோவிலை பஞ்சலிங்க கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய வகையில பஞ்சலிங்கங்கள் இந்த கோவில்ல அமைந்திருக்கு. மூலவராக அக்னிலிங்கம் மற்றும் மீதம் மூன்று லிங்கங்கள் கோவிலை சுற்றிலும் அமைந்திருக்கு. சிவனுக்கு மிகவும் பிடித்த வில்வ மரத்தின் கீழ் ஐந்தாவதாக ஆகாசலிங்கம் இருக்கு. இதையடுத்து நான்கு யுகங்களை கடந்தது இந்த கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான பின்னணியை பற்றியும் பார்க்கலாம். சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என தொல்லியல் துறை கூறினாலும் பதினேழு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் ஆண்டுகளை கொண்ட கிராத யுகத்தில் காவல் தெய்வமாகவும் பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் ஆண்டுகளை கொண்ட திரேத யுகத்தில் சுக்கிரீவனாலும் எட்டு புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் ஆண்டுகளை கொண்ட துவாபர யுகத்தில் இந்திரனுடைய வாகனமான ஐராவதத்தாலும் வணங்கப்பட்டது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் ஆண்டுகளை கொண்ட கலியுகத்தில் தேவர்களாலும் அரசர்களாலும் வணங்கப்பட்டு நான்கு யுகங்களை கண்ட கோவில் என்ற வரலாறும் அதற்கான சான்றுகளும் இந்த கோவில்ல இருக்கு. இதையடுத்து கோவில் மேல் உள்ள கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணத்தை பற்றியும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொல்லியல் துறை இந்த கோவிலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆய்வு செய்திருக்கு. அப்போது கோவிலை மீண்டும் புனரமைக்க முடிவு செய்து அந்த கோவிலுடைய அஸ்திவாரத்தை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கு. கோவில் கற்களை பிரித்து பார்த்தபோது தற்போதுள்ள கோவிலை போலவே பூமிக்கடியிலும் இதே கட்டுமானத்துல ஒரு கற்கோவில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கற்கோவிலுக்கு மேல மற்றொரு கோவில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு சற்று வித்தியாசமாக இருப்பதாக சொல்லப்படுது. சிதம்பரம் மற்றும் பேரூர் கோவிலுக்கு அடுத்து சிறப்பான வேலைப்பாடுகளுடன் சக்தி வாய்ந்ததாக இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் இருக்கு. கோவிலுக்கு என நானூற்று ஐம்பது ஏக்கர் நஞ்சராயன் குளம், கோவிலை சுற்றிலும் தண்ணீர் தேங்கும் அகழி, தெப்பக்குளம், இப்பகுதியில் அமைந்திருந்த முகுந்த பட்டணத்தில் இருந்து மூலவருக்கு அருகே வெளியே வரக்கூடிய வகையில அமைந்திருக்கும் குகை மற்றும் சிறப்பான வேலைப்பாடுகளுடன் கூடிய கருவறை கோபுரம் என தெரியாத விஷயங்கள் பல இருக்கு. அதே போல கோவிலுக்கு மேற்கு பகுதியில் ஐம்பத்தாறு வகையான நட்சத்திர, ராசி மற்றும் திசை மரங்கள் நடப்பட்டு பெண்களுடைய நலப்பயணம் மேற்கொள்ள தனியாக நடப்பாதையும் போடப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலில் இரண்டு நந்திகள் இருக்கு. அதற்கான பின்னணி காரணத்தை பற்றியும் பார்க்கலாம். முதலில் இருக்கக்கூடிய நந்திக்கு கொம்பு, காது இருக்காது. கோவில் நந்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கு சென்று மேய்ந்திருக்கு. ஆத்திரமடைந்த விவசாயி இடுப்பில் இருக்கக்கூடிய கத்தியை எடுத்து மாட்டின் காதையும் கொம்பையும் அறுத்திருக்காரு. மறுநாள் கோவிலுக்கு வந்த பார்த்தபோது கற்சிலையான நந்தியின் காதிலிருந்து ரத்தம் வழிந்திருக்கு. அதிர்ச்சி அடைந்த விவசாயி தன்னுடைய தோட்டத்துக்கு வந்தது நந்தி என உணர்ந்து தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வணங்கியிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய தவறுக்கு பிராயசித்தமாக மற்றொரு நந்தி சிலையை செய்து புதிய நந்தியை பிரதிஷ்டை செய்திருக்காரு. பழைய நந்தியை அகற்ற முயற்சித்து முடியாமல் இருக்கு. மறுநாள் வந்து பார்த்தபோது பழைய நந்தி முன்பும் புதிய நந்தி பின்னாலும் மாறி இருந்திருக்கு. சிவன் கனவில் வந்து உறுப்புகள் இல்லை என்றாலும் அதுவும் உயிர்தான் எனவும் பழைய நந்தி முன்னால் இருக்க வேண்டும், மற்றது பின்னால் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இன்றும் இந்த இரண்டு நந்திகள் இந்த கோவில்ல அமைந்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ காலங்களில் இந்த இரண்டு சிலைக்கும் பூஜைகள் நடத்தப்படுது. இதையடுத்து இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பொய் ஆகவே ஆகாதாம். அதற்கான வரலாறை பற்றியும் பார்க்கலாம். ஒரு முறை ஒரு வியாபாரி பொதி சுமையாக மாடுகள் மீது மிளகு மூட்டையை ஏற்றிக்கொண்டு அந்த வழியாக வந்திருக்காரு. அப்போது மாறுவேடத்தில் வந்த சிவன் மூட்டைகளில் என்ன என கேட்க அந்த வியாபாரி மிளகுக்கு இருந்த விலை மதிப்பு காரணமாக பாசி பயிறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு பதினைந்து நாட்களுக்கு அந்த வியாபாரி சந்தைக்கு சென்று பார்த்தபோது மிளகு மூட்டைகள் அனைத்தும் பாசிப்பயிறு மூட்டைகளாக மாறியிருக்கு. அப்போது அதிர்ச்சி அடைந்த விவசாயி இறைவனிடம் கதறி அழுது வேண்டியிருக்காரு. இதைத் தொடர்ந்து இறைவன் கனவில் சென்று உன் மாடுகள் எங்கு வந்து நிற்கிறதோ அங்கு வந்து வணங்கு, உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். இதைத் தொடர்ந்து வியாபாரியும் மாட்டை ஓட்டி வந்து மாடு நின்ற இடத்தில் சுக்ரீஸ்வரரை வணங்கியதனால பாசிப்பயிராக இருந்த மூட்டைகள் மிளகு மூட்டையாக மாறியிருக்கு. இப்பகுதி மக்கள் மிளகு ஈஸ்வரரே அப்படின்னு அழைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதனால இங்கு வந்து மிளகு பூஜை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதற்கடுத்து இந்த தல இறைவனை மிளகீசன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா சுக்ரீஸ்வரர் கோயில் ராமாயண காப்பியத்துடன் தொடர்புடையது. ஏன்னா வானர அரசன் சுக்ரீவன் தன்னுடைய அண்ணனை கொன்றதற்கு பிராயசித்தம் செய்ய இங்க இருக்கக்கூடிய ஈசனை லிங்கம் அமைத்து வழிபட்டதால இந்த கோவில் சுக்ரீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. இந்த சிற்பத்தில் சுக்ரீவன் ஈசனை பூஜை செய்வதை பார்க்கலாம். உடலில் மறு இருப்பவர்கள் இந்த பெருமானுக்கு மிளகை படைத்து அதில் சிறிதளவு மிளகை எடுத்து வந்து எட்டு நாட்களுக்கு உணவில் சேர்த்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மருக்கள் அனைத்தும் மறைந்து விடுமாம். அதனால தான் இத்தல ஈசனை மக்கள் மிளகீசன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டில் இத்தல இறைவனை ஆளுடைய பிள்ளை அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்கலாம். இத்தல அம்மன் ஆவுடை நாயகி அம்மனுக்கென தனி கோவிலும் சிவனுக்கென தனி கோயிலும் அமைஞ்சிருக்கு. அம்மனுக்கான தனி கோவில் வலதுபுறம் இருப்பதால இது பாண்டியர்களின் பணி அப்படிங்கிறது தெரியுது. உத்தராயணமும் தட்சிணாயனமும் சந்திக்கும் வேளையில சூரிய ஒளி சுவாமி மீது படுமாம். கோயிலில் இருக்கக்கூடிய விமானம் சோழர்களின் பணியை காட்டுது. ஒன்றின் பின் ஒன்றாக இரண்டு நந்திகள் இருக்கக்கூடிய ஒரே கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு நந்திக்கு இரண்டு காதுகளும் அறுபட்டிருக்கு. ஐந்து லிங்கங்கள் உள்ள கோயில். அது மட்டும் இல்லாமல் மூன்று லிங்கம் வெளியிலும் ஒன்று மூலவராகவும் மற்றொன்று கண்ணுக்கு தெரியாததாம். மேலும் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தீபஸ்தம்பம் இந்த கோயிலில் கிடையாது.